சட்டுனு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும். காலை நேரங்களில் எதுவுமே சாப்பிட்றதுக்கு இல்லை, இட்லி தோசை மாவும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில்
வெறும் ஒரு கப்பு பாசிப்பருப்பு இருந்தால் போதும், நாவில் வச்சதும் கரைஞ்சி போகக்கூடிய மாதிரி இந்த ஸ்வீட்டை வந்து சுலபமான முறையில் உடம்புக்கு ஆரோக்கியமாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
கலத்தப்பத்தை இந்த மாதிரி ஒரு சுலபமான முறையில் செய்து பாருங்கள். இவ்வளவு நாள் இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ இந்த கலத்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் 1.5 கப் அளவுக்கு இந்த மாதிரி பச்சரிசி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பச்சரிசி இல்லை அப்படின்னா பாசுமதி ரைஸில் செய்யலாம். இது ரெண்டுலேயும் செய்யும்போது தான் முழுமையான டேஸ்ட் இருக்கும். அது ஒரு 4 மணி நேரம் நல்லா தண்ணியில் கழுவுனதுக்கப்புறம் ஊற வச்சு எடுத்துட்டேன். கண்டிப்பாக 4 மணி நேரம் அரிசி வந்து ஊறி இருக்கணும். அந்த அரிசியை வந்து இப்போது ஒரு மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம வாசத்துக்காக 3-4 ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன். இந்த இடத்துல நீங்கள் ஒரிஜினல் கலத்தப்பம் அப்படின்னா ஜீரகம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணும், 1/4 டீஸ்பூன் அளவு. இப்போ 1.5 கப்பு ரைஸ் எடுத்திருந்தேன். 1 கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரணும். இந்த மாதிரி கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது. இப்போது அதே மிக்சி ஜாரில் கல் மண் எதுவுமே இல்லாததுனால இதிலிருந்து நான் 1 கப்பு அளவு சேர்த்துக்கிட்டேன். ஒருவேளை கல் மண் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து தனியாக பாகு காய்ச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, 1/2 ஸ்பூன் வரைக்கும் நம்ம பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம இட்லிக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அடிச்சிட்டு வந்தோடனே இந்த அளவுக்கு நல்லா தண்ணி மாதிரி இருக்கும். பயப்படவே வேண்டாம், இப்படி தான் இருக்கும் இதோட பக்குவம். இந்த இடத்துல வந்து நீங்கள் தேங்காய் இருந்துச்சுன்னா ஊற்றிக்கலாம். நான் வந்து நெய் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா தேங்காய் வந்து நல்லா நெத்துக்காயாக இருக்கணும். அந்த தேங்காய் துண்டுங்களை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் பொரித்து விட்டுக்கோங்க. தேங்காய் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். நான் வெங்காயத்துக்கு பதிலாக பாதாம் வந்து சேர்த்துக்கிறேன். எனக்கு வெங்காயம் பிடிக்கல. ஒரிஜினல் கலத்தப்பத்தில் வெங்காயம் வந்து நல்லா முருகலாக பொரிய வச்சு சேர்த்துக்குவாங்க. அதே போல் ஜீரகமும் சேர்த்துக்குவாங்க. இது ரெண்டுமே எங்களுக்கு பிடிக்காததுனால நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போது பாதாமும் தேங்காயும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதை வந்து ஒரு கிண்ணத்துக்கு நான் மாற்றி வச்சுட்டேன். கொஞ்சமாக மட்டும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ எப்போவுமே பிரியாணிக்கு தம்மு போடக்கூடிய தட்டு இல்லைன்னு தோசைக்கல் இருந்தால் அதை கீழே எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே குக்கரை வச்சுட்டு நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த அடுப்பில் நீங்கள் ஹையில் எரியுது அப்படின்னா சின்ன அடுப்பில் தூக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மிச்சமாக நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம்ல அதையும் மேலே சேர்த்து விட்டுருங்க, கலந்து விட வேண்டாம். இப்போ விசில் எதுவுமே போடாமல் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் சரியாக ஒரு 25 நிமிஷம் நான் வச்சுருந்தேன். எனக்கு சூப்பராக குக்காகி வந்துருச்சு. நீங்கள் செய்யக்கூடிய அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா அதே மாதிரி டைமும் கொஞ்சம் அதிகமாகும். இடையில நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், பயப்படவே வேண்டாம். கத்தி ஒன்று எடுத்து நான் லைட்டாக குத்தி பார்த்தேன், நல்லா வெந்துருச்சு. ஓரங்களில் பாருங்கள், நம்ம பட்டர் பேப்பர் கீப்பர் எதுவுமே போடலை, சூப்பராக ஒட்டாமல் வந்துருச்சு. இந்த மாதிரி நான் வந்து கரண்டியை வச்சு ஓரங்களில் எடுத்துகிட்டு அப்படியே கவுத்தி போட்டுட்டேன். எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு விழுந்துருச்சுன்னு பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து சூடாக இருக்கும்போதே வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை இப்போ சூடாகவே கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதிலேருந்து ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணிவிட்டு நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது. அந்த லேயர் லேயராக ஒரிஜினல் கலத்தப்பம் மாதிரியே வந்திருக்கு. ஒரிஜினல் கலத்தப்பம் இப்படி தான் செய்வாங்க. ஜீரகமும் வெங்காயமும் மட்டும்தான் missing.
Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இது செய்கிறதுக்காக நான் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது 250 ml கப்பில் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் எல்லா அளவுகளுமே எடுக்கணும். இதை தண்ணியை ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன், ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு சரியாக இந்த கப்பில் ஒரு கப்பளவு நல்லா அமுக்கி அமுக்கி நான் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு நல்லா ஸ்வீட் சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.25 கப்பளவு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்பு வெல்லத்துக்கு 1/4 கப்பளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஜஸ்ட் அது வந்து கரைஞ்சி வந்தால் போதும். கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த குக்கரில் எல்லா பருப்பையுமே நம்ம சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இதை வறுத்ததுக்கு அப்புறமாவும் கழுவி எடுத்துக்கலாம். நான் வந்து கழுவுனதுக்கு அப்புறமா வறுத்துட்டு செய்கிறேன். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகுறது கொஞ்சம் வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு சரியாக இருக்கும், ரொம்பவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம 3 கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. இதை ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் குக்கரை மூடிட்டு சரியாக வந்து நான் 4 விசில் விட்டுருந்தேன். 4 விசில் விட்டதுக்கப்புறம் அப்படியே நல்லா சூடெல்லாம் ஓரளவுக்கு தணிஞ்சதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கும். ஒருவேளை ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா 1/4 கப் அளவு தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க. நான் வந்து 3 கப்பு தண்ணி சரியாக இருந்துச்சு, நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போது கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து உங்களுடைய இஷ்டம் தான், எவ்வளோ சேர்த்தாலும் இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூடவே பாதாம் முந்திரி எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாதாம் வந்து கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் ரவை, இது கூடவே நல்லா 2 கைப்பிடி அளவு தேங்காய் திருவல் வந்து சேர்த்துருக்கேன். அதாவது நம்ம எடுத்த கப்பில் 1/4 கப்பு ரவையும் அதில் அரை கப்பு தேங்காய் துருவலும் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா நெய்யில் பொரிஞ்சு வாசம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நல்லா மசிச்சு வச்சுருக்கக்கூடிய பாசிப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது சக்கரைப்பாகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அதை நல்லா இந்த மாதிரி வடிகட்டிட்டு இதில் ஊற்றிக்கோங்க. 2 பிஞ்சளவு உப்பு, வாசத்துக்காக ஏலக்காய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை வந்து நல்லா ஹையில் வச்சுட்டு கலந்து விடலாம். இந்த மாதிரி ஹையில் வச்சு குக் பண்ணும்போது நம்ம அடுப்பு பக்கமே இருக்கணும், பக்கத்தில் இருந்து கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஓரளவு இந்த மாதிரி திரண்டு வந்துருச்சு, நீங்கள் அள்ளி சாப்பிடணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பரிமாறிடலாம். இல்லை இதை பீசஸாக கட் பண்ணி சாப்பிடணும், இல்லை ஏதாவது ஒரு அச்சில் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிடணும் அப்படின்னா இதை விட அடுத்த ஸ்டேஜ் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். இந்த பக்குவத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழியாக இருக்கக்கூடிய கரண்டி இல்லைன்னா இதை ஏதாவது ஒரு மோல்டில் போட்டு தட்டிட்டு நீங்கள் பீசஸாக கட் பண்ணி சாப்பிட்லாம். இதே போல் நீங்களும் இந்த மாதிரி ஸ்வீட்டு நாவல் வச்சதும் கரைஞ்சி போகக்கூடிய மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு கப்பளவு பாசிப்பருப்பு தான் செஞ்சேன். ஆனால் எனக்கு 1 கிலோவுக்கு மேலேயே ஸ்வீட் கிடச்சிச்சு. இதே போல் ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.